வேர்க்கடலை, மல்லி, வரமிளகாய், கருவேப்பிலை நாளையும் போட்டு சிம்லேயே வச்சு நல்லா வாசம் வர மாதிரி வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்து அதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து கடாயில் கொஞ்சம் எண்ணெய் விட்டு, கொஞ்சமாக எண்ணெய் விட்டு ஒரு 2 பெரிய வெங்காயம், சின்னதாக வரும், சின்ன சின்ன வெங்காயம், பெருசாக இருந்தால் ஒன்று போட்டுக்கோங்க போதும். தக்காளி, 2 தக்காளி, 2 சின்ன பெரிய வெங்காயம், ஒரு 4 பூண்டு பல்லு போட்டுட்டு தக்காளி கொஞ்சம் அப்படியே தண்ணி இழுத்து வதங்கட்டும். அதுலேயே சின்னதாக ஒரு கோழி குண்டு சைஸுக்கு, சின்ன கோழி குண்டு சைஸுக்கு புளி, கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். இப்போ கலந்து வதக்கி விடலாம். அப்படியே தக்காளி கொஞ்சம் வதங்கிட்டு பாருங்கள். இப்போ வெங்காயத்தை கீழே பரட்டி விட்டு வதக்கி விடலாம். ரொம்ப நேரம் வதங்க வேண்டாம், கொஞ்சம் வதக்கினா போதும். ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் மட்டும் தேங்காய் தூள், ஒன்றே ஒன்று போதும், நிறைய வேண்டாம். அவ்வளோதான். இது ரெண்டையும் கலந்து ஆற வச்சு அரைச்சி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு இதை பல்ஸில் போட்டுட்டு அப்புறமா அதை போடலாம். அப்போ தான் அந்த மல்லி கடலையெல்லாம் உடஞ்சதுக்கு பிறகு இதை போட்டு சட்னி அரைச்சிக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். போதும் வதக்குனது, அவ்வளோதான். ஆறட்டும். போட்டு எடுத்தாச்சு. இப்போ தக்காளியெல்லாம் இதில் சேர்த்து கொஞ்சம் தண்ணி விட்டு அரைச்சிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு அதையும் இதில் சேர்த்து அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ அதை தாளிச்சிக்கலாம்.
தாளிச்சாச்சு. டேஸ்டான சட்னி ரெடி. இப்போ ஒரு தோக்லா ஒன்று செய்யலாம். ஒரு கப்பு பச்சரிசியை ஒரு 2-3 மணி நேரம் ஊற வச்சிருந்தது, அதை அதில் சேர்த்து அதுக்கு வந்து அரை கப்பு வெள்ளை ரவை எடுத்துக்கலாம். அதையும் இதில் சேர்த்துக்கலாம். அதில் அரை கப்பு தேங்காய் தூள், அப்போ சாஃப்டாக இருக்கும் நல்லா. அதுக்காக ஒரு கப்பு தயிர், அந்த அரை கப்பில் ஒரு கப் தயிர் போட்டு இப்போ அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் தண்ணி விட்டுட்டு அரைச்சி எடுத்தாச்சு. அதை வந்து இந்த அளவுக்கு அரைச்சிக்கணும். ஒரு பவுலில் ஊற்றிக்கிட்டு இதுக்கு தேவையான சால்ட்டு போட்டுட்டு கொஞ்சமாக ஒரு 1/4 டீஸ்பூனு சோடா உப்பு போட்டு கலக்கி ஒரு 10 நிமிஷம் அப்படியே மூடி வச்சிடலாம். அந்த மாவில் கொஞ்சம் பச்சை மிளகாய், கொஞ்சம் இஞ்சி, கொஞ்சம் பெருங்காயம், அரை ஸ்பூன் ஜீரகம் போட்டு நல்லா கலக்கி விட்டுட்டு நல்லா கலக்கிக்குவோம். ஒரு பாத்திரத்தில் நல்லா எண்ணெய் தடவிட்டு இந்த மாவை அதில் ஊற்றிக்குவோம். தண்ணி நல்லா கொதிக்க வச்சு இதை ஃபுல்லாக வச்சு ஒரு 15 நிமிஷம் அப்படியே வேக விடணும். வாங்க பார்க்கலாம் வெந்துருச்சான்னு. சூப்பராக வந்துருச்சு. இப்போ கொஞ்ச நேரம் அப்படியே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 2 நிமிஷம் அப்படியே வச்சிடணும். நல்லா மெதுவாக அப்படியே எடுத்துட்டு எடுத்து சட்னியில் தொட்டு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.